வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோல நாம ஒரு சுவாரஸ்யமான அனுபவத்தை தான் பார்க்க போறோம். அதாவது சமீபத்தில் நான் நீயா நானால கலந்துக்கிட்டேன். அதனுடைய டெலிகாஸ்ட் மார்ச் 9, 2025 நடந்தது. அதை நீங்க பார்க்கணுன்னா, அந்த நிகழ்ச்சியை நீங்க பார்க்கணுன்னா ஜியோ ஹாட்ஸ்டார்ல இருக்கு, நீங்க பார்க்கலாம். இந்த வீடியோல நான் என் மகள் இருவரும் அந்த நீயா நானால கலந்துக்கிட்ட சுவாரஸ்யமான அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ எங்களுக்கு அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது, அங்கே எப்படி போனோம் வந்தோம், அந்த விஜய் டிவி கேம்பஸ் எப்படி இருந்தது, பார்ட்டிசிபென்ட்ஸ்லாம் எப்படி இன்ட்ராக்ட் பண்ணாங்க, கோபிநாத் சார் எப்படி எங்களோட இன்ட்ராக்ட் பண்ணார், அவர் எப்படி இந்த நீயா நானாவை நடத்தினார் என்று பல தகவல்களை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ முழுக்க பாருங்கள். அதற்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நீயா நானால கலந்துக்கிற வாய்ப்பு எப்படி கிடைச்சதுன்னா, நாங்கள் ஒன்றுமே பண்ணலை, தன்னால் வந்த வாய்ப்பு தான். அதாவது என்னுடைய மகளுடைய காலேஜுக்கு நீயா நானாவுடைய ஸ்டாஃப்ஸ், அதாவது விஜய் டிவியுடைய ஸ்டாஃப்ஸ் வந்திருக்காங்க. அங்கே வந்து எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இந்த பர்டிகுலர் டாப்பிக்கை பற்றி கேட்டிருக்காங்க. அதாவது பழைய பாடல்கள் விரும்பி கேட்கும் பெற்றோர்கள், அதனை எதிர்க்கும் பிள்ளைகள் என்ற மாதிரி சப்ஜெக்டை சொல்லி இதை பற்றி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா பேசுறதுக்குன்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி உங்கள் பேரண்ட்ஸும் இந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்காங்களா, அவங்களும் இது மாதிரி பழைய பாடல்கள் விரும்பி கேட்பாங்களா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அதற்கு அங்கே இருக்கிறவங்கள யார் சிறப்பாக பதில் சொன்னாங்க என்பதை பொறுத்து அவங்கள செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, இது அப்பாக்கும் பொண்ணுக்கும் இல்லை அப்பாக்கும் பசங்களுக்கும் உள்ள டிபேட், அதாவது பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உள்ள டிபேட்ன்றதுனால என் பொண்ணு நானும் எங்கள் அப்பாவும் இது மாதிரி பேசிப்போம் அப்படின்லாம் சொன்னதுனால என்கிட்டயும் பேசினாங்க ஃபோனில். ஸோ என்னுடைய கேப்பபிலிட்டியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் நானும் பழைய பாடல்கள் பற்றிலாம் சொன்னேன். அது எனக்கு எவ்வளோ பிடிக்குன்றதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயில்டாக சொன்னேன். உடனே எங்களை செலக்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி நீயா நானால பல தலைப்புகள் நடக்கும்போது அதற்கு ரெலவெண்ட்டான இடங்களுக்கெல்லாம் போய் தான் அவங்க இந்த மாதிரி பார்ட்டிசிபெண்ட்ஸை செலக்ட் பண்ணுறாங்க. அதுதான் நடக்குது. காலேஜஸ்க்கு போகிறாங்க, ஸ்கூல்ஸ்க்கு போகிறாங்க, கோயில்களுக்கெல்லாம் போகிறாங்க, இல்லை ஒர்க்கிங் ஸ்பாட்ஸ்க்கெலாம் போகிறாங்க, ஆஃபீஸஸ்க்கெலாம் போகிறாங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்க்கு போகிறாங்க. இந்த மாதிரி தான் போயிட்டு அங்கே இருந்து தான் செலக்ட் பண்ணுறாங்க. So this is the selecting methodology அவங்க ஃபாலோ பண்ணுறது. அதனால் நம்ம கையில் எதுவுமே கிடையாது. பட் ஒன்ஸ் போயிட்டு கொஞ்சம் நல்லா பேசணும்னா மேபி அவங்க ஃப்யூச்சரில் நமக்கேற்ற மாதிரியான ஏதாவது டாபிக்ஸ் வந்ததுன்னா நம்மளை அணுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதுக்கப்புறம் இன்னொரு நாள் ஃபோன் பண்ணி என்னைக்கு ஷூட்டிங்ன்றதை சொல்லிட்டாங்க. உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் வேணுமா, கேப் வேணுமான்னு கேட்டாங்க. நாங்கள் ஓகேன்னு சொல்லிட்டோம். அதனால் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டைமுக்கு எங்களுக்கு நியர்பை ஸ்பாட்டுக்கு வர சொல்லிட்டாங்க. ஸோ நானும் என்னுடைய பொண்ணும் அந்த இடத்துல போய் காத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கேப் வந்தது, கூட்டிகிட்டு போனாங்க. அதாவது இந்த விஜய் டிவி எங்கே இருக்குன்னா EVP film சிட்டியில் இருக்குது. அது பெங்களூர் சென்னை ஹைவேல பூந்தமல்லியிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டரில் இருக்குது. ஸோ நாங்கள் அங்கே போயிட்டு மதியம் ஒரு 4 மணி அளவில் சேர்ந்தோம். அதுக்கப்புறம் 7 மணி வரைக்கும் அங்கேயே காத்துக்கிட்டு இருந்தோம். எதுவுமே நடக்கல. டீ அண்ட் ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 7 மணிக்கு தான் வந்து அங்கேருந்து நம்ம தலைவர் கோபிநாத் சார் ஃபஸ்ட்டு ஒரு எபிசோடை முடிச்சுட்டு வெளியில் வந்தார். அதுக்கப்புறம் அப்படியே ஐன்னு விஷ் பண்ணிவிட்டு அவருடைய ரூமுக்கு போயிட்டார். அங்கே தான் அவர் ரூம் இருந்தது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் உள்ள அனுமதிக்கப்பட்டோம். அதாவது EVP film சிட்டிக்குள்ளே போயிட்டோம். அந்த விஜய் டிவி உடைய ஃப்ளோர் இருக்கு இல்லையா, அந்த ஷூட்டிங் ஃப்ளோர், நீயா நானாவுடைய அந்த அரங்கம், அதற்குள்ள 7 மணி அளவில் உள்ள அனுமதிக்கப்பட்டோம். ஸோ உள்ளே போய் எல்லாரும் உட்கார்ந்தோம். உள்ளே போய் உட்காந்துட்டு எல்லாரும் ஒரு மாதிரி ஜாலியாக பேச ஆரம்பிச்சிட்டோம். பார்ட்டிசிபென்ட்ஸ்லாம் எங்களை வந்து கரெக்டாக பொசிஷனில் உட்கார வச்சாங்க. அதாவது பேரண்ட் எங்கே உட்கார்றாரோ அதற்கு நேர் எதிராக அவங்களுடைய மகளோ மகனையோ உட்கார வச்சாங்க. இன்னொன்று என்னென்னா கலர் காம்பினேஷன் அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தர் வந்து ரொம்ப டார்க்காக ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அது பக்கத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சம் லைட் அந்த மாதிரி கொஞ்சம் மாறி மாறி உட்கார வச்சாங்க. ஸோ இந்த மாதிரி சிலதெல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு கன்சென்ட் ஃபார்ம் கொடுத்து அதில் ஒரு சைன் வாங்கிக்கிட்டாங்க. நாங்கள் சொல்வதெல்லாம் எங்களுடைய விருப்பப்படி தான் சொல்கிறோம், எங்கள் விருப்பப்படி தான் வந்தோம், அந்த மாதிரியெல்லாம் அதில் எழுதியிருந்தது. ஸோ அதெல்லாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் சரி கோபிநாத் சார் வருவார், ஷூட்டிங் ஆரம்பிச்சிடுவாங்கன்னு நினச்சா சாப்பிட போகலாம் அப்படின்ட்டாங்க. சரி சாப்பாடுனா நமக்கு தான் ஓகே வச்சேன், போய் சாப்பிட்டோம். டின்னர் நல்லா இருந்தது. நல்லா ஒரு 2-3 வெரைட்டி ஆஃப் ஃபுட் இருந்தது. ஸோ சாப்பிட்டுட்டு திருப்பி வந்து உள்ளே உட்காந்தோம். அதற்கப்புறம் திருப்பி ஜாலியாக அரட்டை தான். அதற்கப்புறம் 10 மணி அளவில், இரவு 10 மணி அளவில் கோபிநாத் அரங்கத்திற்குள்ளே வந்தார். சரி, ஷூட்டிங் பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இந்த விஜய் டிவி இருக்கிற EVP film city எப்படி இருந்தது, விஜய் டிவி உடைய ப்ரெமைசஸ் எப்படி இருந்ததுன்றதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். அதாவது இந்த EVP film சிட்டின்றது கடல் மாதிரி இருக்கு, அவ்வளோ பெரிய இடம். அதில் சில பகுதிகளை நம்ம விஜய் டிவி வாடகைக்கு எடுத்து அவங்க பல ஃப்ளோர்ஸ் அங்கே வச்சு அந்த ஃப்ளோர்ஸில் ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் ஒரு 2-3 அரங்கங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஃப்ளோருக்கு பக்கத்தில், அதாவது இந்த நீயா நானா நடந்த ஃப்ளோருக்கு பக்கத்தில் பிக் பாஸ் ஃப்ளோர் இருந்தது. ஆனால் அது உள்ளே போக முடியல, கேட்டு போட்டு அங்கே செக்யூரிட்டிஸ் இருந்தாங்க. அதுக்குள்ளே தான் Bigg Boss house and Bigg Boss அந்த ஸ்பாட், கமல் சாரும் விஜய் சார்லாம், விஜய் சேதுபதி சார்லாம் பேசுவாங்க இல்லையா, அந்த அரங்கம்லாம் அதுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு அங்கே இந்த செக்யூரிட்டி சொன்னார். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃப்ளோர்ஸ் அதுக்குள்ளே விஜய் டிவி வச்சுருக்காங்க. அங்கே அந்த ஃப்ளோர்ஸ்குள்ளே ஒரு செட்டோ இல்லை ரெண்டு செட்டோ இருக்குது. அதில் வந்து இந்த மாதிரி கோபிநாத் சார் மாதிரி பல விதமான ப்ரோக்ராம்ஸ் நடத்துகிறவங்க அங்கே வந்து ப்ரோக்ராம்ஸ் நடத்துகிறாங்க. இதுதான் வந்து விஜய் டிவி இருக்கிற இடத்துடைய ஒரு அமைப்பு. சரி, இப்போ கோபிநாத் சார் எப்படி ஷூட்டிங்கை நடத்தினாரு என்பதை பற்றி பார்க்கலாம். ஸோ கோபிநாத் சார் வந்தவுடனே கொஞ்சம் டச்சப்லாம் எடுத்துக்கிட்டார் அங்கேயே. நாங்கள் தான் காஞ்சி கருவாடாக இருந்தோம். ஏன்னா கிட்டத்தட்ட 2:30 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்புனவங்க 10 மணிக்கு ஷூட்டிங் ஆரம்பிச்சுது. ஸோ அதனால் கொஞ்சம் நாங்கள் டல்லாக இருந்தோம். ஓகே, பரவாயில்ல. இவர் என்ன பண்ணார், வந்தார், எங்களுக்கெல்லாம் ஒரு வணக்கம் போட்டுட்டு அவ்வளோதான் டாபிக் உள்ளே போயிட்டார். எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் பெருசாக இல்லை. அவர் வரதுக்கு முன்னாடி அவங்க அசிஸ்டன்ஸ் வந்து தான் சொன்னாங்க, ரெலவெண்ட்டாக பேசுங்க, எதோ பேச வேணாம்னு சொன்னாங்க. இவ்வளவுதான், வேற எந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் இல்லை. ஸோ கிட்டத்தட்ட 10 மணிக்கு ஆரம்பிச்சவர் 5 மணி நேரம் நாங்கள் எல்லாம் ஒரு குரூப் டிஸ்கஷன் மாதிரி நடந்தது, அவ்வளோதான். ஸோ இஷ்டத்துக்கு எதையும் வந்து அவர் வந்து அப்ரப்டாக கட் பண்ணலை. ஆனால் கொஞ்சம் இன்டைரக்டாக அதெல்லாம் வேண்டாம், இப்படி வேண்டாம், அது வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் சொன்னார், டிபேட் பண்ணார். ஆனால் எங்கேயுமே கேமரா வந்து ரோல் ஆகிட்டே தான் இருந்தது, எங்கேயுமே கட் ஆகலை. ஸோ கிட்டத்தட்ட தொடர்ந்து தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இந்த 5 மணி நேரத்தை சுருக்கி கிறிஸ்பாக 50 மினிட்ஸ்க்கு ப்ரோக்ராமாக அவங்க டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால் நாங்கள் எல்லாரும் பேசின பல விஷயங்கள் இல்லை, சில விஷயங்கள் தான் இருந்தது. அது எனக்கு ரொம்ப மன வருத்தம் தான். சரி, ஓகே, இந்த அளவுக்காவது நாம் இந்த விஜய் டிவியில் முகம் தெரிய வாய்ப்பாக இருந்ததுக்கு சந்தோஷம்தான். ஏன்னா இது விஜய் டிவின்றது சாதாரண ஒரு டிவி இல்லை, பல கோடி பேர் உலகம் ஃபுல்லாக பார்க்குற டிவி. அதில் நாமும் ஒரு சின்ன அங்கமாக வந்திருக்கோம் அப்படின்றது எனக்கு சந்தோஷம்தான். இந்த முழு ஷோவையும் கோபிநாத் அவர்கள் அவர் திட்டமிட்டபடி அப்படியே எடுத்துகிட்டு போகிறாரு. யாராவது கொஞ்சம் அப்படி இப்படி அவுட் ஆஃப் டாபிக் போனால் அதை கொஞ்சம் அவர் திருத்தி சொல்லி கொஞ்சம் இந்த சைடுக்கு வர வைக்கிறார். அதாவது அவர் சில கேள்விகள் கேட்குறாரு, அதற்கான பதிலை மட்டும்தான் நாம் சொல்லணும், எக்ஸ்ட்ராவாலாம் பேசக்கூடாது. ஸோ அதை வந்து அவர் பார்த்துக்கிட்டாரு. எக்ஸ்ட்ராவாக யாரும் பேசாத அளவுக்கு அவர் அப்படி அப்படி கட் பண்ணி கட் பண்ணி கொண்டு போனார். அதனால் ஸோ ஃபுல்லாகவே அவர் என்ன எப்படி இருக்கணும், இந்த ப்ரோக்ராமில் எப்படி வரணும், எதை பேசணும், எந்த வழியில் இதை கொண்டு போய் முடிக்கணுன்றதை அவர் திட்டமிட்டு அதுபடி தான் அவர் கொண்டு போகிறார். அதனால் எங்களுக்கு நாங்கள் நினச்சதெல்லாம் பேச முடியல. ஸோ இந்த டாப்பிக்கு அதுவும் வந்து ரொம்ப பர்டிகுலராக பசங்களையும் ரொம்ப குறை சொல்லாமல் பழைய பாடல்கள் ஏன் பிடிக்குது? பழைய பாடல்கள் மூலமா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? பசங்களுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது பழைய பாடல்கள் இருக்கா? அதாவது வைப் கிரியேட் பண்ற மாதிரி. இந்த மாதிரி அவருடைய சில கேள்விகளுக்கான பதில்களாக தான் எங்களுடைய பேச்சு இருந்தது. முதல்ல எங்க பேரண்ட்ஸை பார்த்து அவர் கேட்ட கேள்வி, எந்த பழைய பாடல்கள் நீங்க கேட்கும்போது அதை உடனடியா உங்களுடைய பிள்ளைகள் எதிர்ப்பாங்க அப்படின்னு கேட்டாரு. அப்ப நான் மைக்கு வாங்கி, கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா, இந்த பாட்டு நான் சொன்னேன். அது வந்து காமிச்சாங்க. ஆனால் அது முழுவதும் நான் இந்த அளவுக்கு பாடினேன். ஆனால் ஒரே ஒரு வரியை தான் அவங்க வந்து போட்டாங்க. அதற்கு என் பொண்ணு வந்து பதில் சொல்ற மாதிரி பதில் சொன்னதையும் காமிச்சாங்க. அவ என்ன சொன்னான்னா, இவங்க கிட்ட இதான் சார் பிரச்சனை, ரொம்ப நேரம் இந்த பாட்டை பத்தியே பேசுவாங்க, எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க, மணிக்கணக்கா பேசுவாங்க. உடனே கோபிநாத், நீங்க அறிவுரை சொல்றதுக்கு தான் பழைய பாட்டை பயன்படுத்திருக்கிறீங்க, அப்படி பயன்படுத்தினா பசங்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த கேள்விக்கான பதிலா எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸும், அதாவது எல்லா பேரண்ட்ஸும் ஒவ்வொரு பாட்டு சொன்னாங்க. ஸோ இது ஒரு ரவுண்ட் மாதிரி போச்சு. அதுக்கு அடுத்தது வேற எந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா வந்து அது பசங்களுக்கு கனெக்ட் ஆகல அப்படின்னு கேட்டாரு. அப்ப நான் உடனே மைக்கு கேட்குறேன், மைக்கு கிடைக்க மாட்டுதுங்க. ஏதாவது நம்ம பேசணும்னு நினைச்சா மைக்கு கிடைக்காது. ஏன்னா அந்த 4 ரோ கிட்டத்தட்ட 22 பேர் நாங்கள் இருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 3 3 மைக் தான் கொடுக்குறாங்க. அது திட்டமிட்டு தான் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லார்கிட்டையும் ஒரு மைக் கொடுத்துட்டோம்னா ஆள் ஆளுக்கு பேசுவாங்கன்றதுனால அப்படி கொடுக்குறாங்களோ என்னவோ. அதனால சில பேர் பேசவும் மாட்றாங்க, நம்ம கேட்டால் கொடுக்கவும் மாட்றாங்க மைக்கு. அதனால அந்த மைக் கிடைக்காததுனாலே சில நேரம் பேச முடியல. அப்புறம் ஒரு வழியா மைக்கு கிடைச்சிது. கிடைச்ச உடனே எனக்கு ரொம்ப பிடிச்ச முதல் மரியாதையில, பூங்காத்து திரும்புமா ஏன் பாட்ட விரும்புமா, பாராட்ட மடியில் வச்சு தாளாட்ட எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா என்ற பாடலை நான் பாடினேன். பாடிட்டு இது வந்து பசங்களுக்கு சரியா கனெக்ட் ஆகல சார் அப்படின்னு சொன்னேன். அவர் ஏன் இந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்டார். சார், இது ஒரு ஆணினுடைய சோகத்தை, அவனுடைய தவிப்பை யாருமே புரிஞ்சிக்கல, தன் மனைவியே புரிஞ்சிக்கல, தனக்கு ஒரு பொருந்தாத ஒரு மனைவி, தன்னுடைய துன்பங்களை பற்றி யோசிக்காத ஒரு மனைவி, இப்படி வாழ்ந்துட்டு வர ஒரு ஆண், தன்னுடைய துக்கத்தை யார்கிட்டயாவது சொல்லணும், அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஆறுதல் கிடைக்குமான்னு ஏங்குற ஒரு ஆணுக்கு எதிர்பாராத விதமா ஒரு பெண் ஒரு ஆறுதலா வார்த்தைகள் சொல்றாங்க. ராசாவே வருத்தமா, ஆகாயம் சுருங்குமா, ஏங்காதே அத உலகம் தாங்காதே, அடுக்குமா சூரியன் கருக்குமான்னு பதில் சொல்லும்போது அதை விட ஒரு ஆணுக்கு என்ன சார் வேணும்? அது அவனுக்கு அவ்வளவு இதமா இருக்கு. ஒரு நல்ல ஒரு நட்பு கிடைச்ச சந்தோஷம் அவனுக்கு கிடைக்குது. ஆறுதலான வார்த்தைகளால் அவன் குளிர்ந்து போறான் அப்படின்னுட்டு நான் சொன்னேன். ஆனால் இதையும் அவங்க என்னுடைய 2 வரிகளோடு நிறுத்திக்கிட்டு அடுத்தடுத்து பேசுனவங்க கிட்ட போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி அறகுறையா இது என்ன காமிச்சாங்க. அதுவும் எனக்கு சின்ன வருத்தம் தான். அதுக்கப்புறம் என்ன வேல்யூஸை நீங்க அடுத்த ஜென்ரேஷன் கடத்த விரும்புறீங்க, உங்க பிள்ளைகளுக்கு கடத்த விரும்புறீங்க பழைய பாடல்கள் மூலமா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், உறவுகள் சார், உறவுகள் ரொம்ப முக்கியம். ஆனா வந்து இந்த காலத்து பிள்ளைகளுக்கு அந்த உறவுகளுடைய அருமையே தெரியல, அவங்களுடைய பாசம் தெரியல. அதனால திருப்பி அந்த உறவுகளை கொண்டு வரணும், அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொன்னேன். சரிதான், ஆனா அதுக்கு என்ன பாட்டு, ஏதாவது பாட்டு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாரு. உடனே நான் அத்தையடி மெத்தையடி ஆடி விளையாடமா, ஆடும் வரை ஆடி விட்டு அள்ளி விழி மூடமா, அந்த பாட்டு சொன்னேன். எப்படி ஒரு அத்தையுடைய அன்பு அந்த பாட்டுல அவ்வளவு அபரிமிதமா சொல்லியிருப்பாங்கன்றத நான் சொன்னேன். அதற்கு தான் எனக்கு பரிசு கொடுத்தாங்க. ஆலயா தோத்திஸ் அண்ட் ஷர்ட்ஸினுடைய 5000 ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர் அதற்கு தான் கிடைச்சது. ஆனால் இதை அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணவே இல்லை, டிவியில் வரவே இல்லை. கிஃப்ட் மட்டும் கொடுத்ததை மட்டும் காமிச்சாங்க. அவர் அட்லீஸ்ட் அப்போ சொன்னார், இது இந்த காரணத்துக்காக தான் இவருக்கு கொடுக்குறேன்னுட்டு. அந்த ஒரு நோட்டும் அதில் காமிக்கலை. இதுவும் எனக்கு வருத்தம். நான் சொன்ன மாதிரியே இன்னும் சில பேர் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச பாடல்கள், அதன் மூலம் அவங்க கடத்த விரும்புகிற அந்த வேல்யூஸை பற்றிலாம் கொஞ்சம் சொன்னாங்க. ஆனால் அவர் ஒரு ரவுண்ட் முடிஞ்ச பிறகும் திருப்பி வேற என்ன வேற என்ன அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் யாருக்கும் சரியான ஒரு வேல்யூஸோட கூடிய பாடல்கள் என்ன என்பதும் என்ன வேல்யூ சொல்லலாம் என்பதும் தெரியாம கொஞ்சம் எல்லாரும் முழிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் நான் வந்து என்ன சொன்னேன்னா, மனித நேயத்தை பற்றியும் சமூக நீதியை பற்றியும் சொல்ற பாடல்களை இந்த கால பிள்ளைகளுக்கு நாம கடத்தணும் சார். அதன் மூலமா அவங்க மனித நேயத்தையும் சமூக நீதியையும் புரிஞ்சுக்கணும், அது எவ்வளோ வந்து முக்கியம், அது நம்ம வாழ்க்கையோட கலந்துருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அவரு மனித நேயம்னா அதுக்கு ஏதாவது பாட்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. எனக்கு உடனே ஸ்ட்ரைக்கே ஆகலை. ஏன்னா நம்ம ஒன்றும் பாடகர்கள் கிடையாது.
இந்த மாதிரி அவர் கேட்குற பாடலை நம்ம டக்கு டக்குன்னு சொல்றது கஷ்டம் இல்லையா? நாம சில பாடல்களை யோசிச்சு வந்திருப்போம், அதை நம்ம சொல்லலாம். இது வந்து இந்த டாபிக் மனித நேயத்தை பற்றியும் சமூக நீதியை பற்றியும் நான் யோசிக்கவே இல்லை. அவரு கேட்டாரேன்றதுக்காக சொன்ன உடனே பாடல் கேட்டாரு. அப்படி இப்படி கொஞ்சம் யோசிச்சுட்டு, யார் யார் சிவம் நீ நான் சிவம் என்ற பாடல் ரொம்ப அருமையான மனித நேயத்தை வலியுறுத்துற பாட்டு சாருன்னு. அது என்ன அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, இன்னும் நல்ல பாட்டு வேற ஏதாவது சொல்லுங்க, வேற ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்லிட்டாரு. It's a surprise for me. Sir, இது படம் முழுக்கவே முழுக்கவே மனித நேயத்தை பத்தி சொல்ற படம் தானே சார் அப்படின்னு. இல்லை, இன்னும் நல்லா அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதற்கு அப்புறம் சமூக நீதியை பத்தி அப்படின்னு கேட்டாரு. சமூக நீதி பத்தி எனக்கு உடனே எதுவுமே ஸ்ட்ரைக் ஆகல. அதனால நான் கொஞ்சம் முழிச்சேன். உடனே சில பேர் ஏதோ சில பாடல்கள்லாம் சொன்னாங்க. அந்த மாதிரி இந்த பேச்சு அப்படி போச்சு. ஸோ ஃபைனலாக ஒரு கெஸ்ட்டை கூப்பிட்டு தமயந்தின்றவங்க வந்திருந்தாங்க, லிரிசிஸ்ட்டு, எழுத்தாளர். அவங்க வந்துட்டு அவங்களுடைய கருத்தை ஃபைனலாக சொன்னாங்க. அதற்கப்புறம் இனிதே இதை முடித்தார் கோபிநாத். ஃபைனலாக எனக்கு பட்ட சில கருத்துக்களை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதாவது இதை வந்து ஒரே ஒரு எபிசோடா சுருக்காம இந்த, ஏன்னா நாங்கள் நிறைய பேசணும் இல்லையா, நிறைய பாடல்கள், நல்ல நல்ல பாடல்கள், அதை வந்து வலுக்கட்டாயமாக ஒரே எபிசோடா சுருக்காம இது ஒரு 2-3 எபிசோடா ஆக்கி இன்னும் நல்லா சுவாரஸ்யமா இதை வழங்கியிருக்கலாம். வந்தவங்களுக்கும் அது திருப்தியாக இருந்திருக்கும், மெசேஜும் இன்னும் எலாபரேட்டாக கரெக்டாக கன்வே ஆயிருக்கும்ன்றது என்னுடைய கருத்து. இன்னொன்று, இன்னும் கொஞ்சம் நல்லா பேச விட்டுருக்கலாம். அதாவது நான்லாம் என்ன நினைச்சேன்னா, வைப் வைப் அவரும் அதுலேயே தான் இருந்தார். வைப் கிரியேட் பண்ற மாதிரி தான் அவங்களுக்கு பிடிக்கும், அதை மாதிரி சொல்லுங்க, அதை மாதிரி சொல்லுங்க. எனக்கு ரொம்ப ஒரு ஆதங்கமே ஏற்பட்டது. சார், வைப் மட்டுமே தான் வாழ்க்கையா சார்? ஜாலி மட்டுமே தான் வாழ்க்கையா? எவ்வளவோ கருத்துகள், ஆழமான கருத்துக்கள் புதைந்து இருக்கு பழைய பாடல்கள்ல, அதெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்க வேணாவா அப்படின்னுட்டு நான் கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா கடைசியா அது அவரும் அந்த பாயிண்ட்டை டச் பண்ணாரு. ஆனா நாங்க அந்த மாதிரி பேச முடியல. இன்னொன்னு வந்து புதிய பாடல்கள்ல என்ன இருக்கு கம்பேரிட்டிவ்லி, புதிய பாடல்கள்ல ஒரு தனி மனித துதி, ஒரு ஹீரோவை பில்டப் பண்றது, மற்ற மொழி பாடல்கள், மற்ற மொழிகள் கலந்த பாடல்கள், இந்த காவாலா காவாலா அப்படி இப்படின்னுட்டுலாம் நிறைய வந்துருச்சு இல்லையா? அந்த மாதிரி பாடல்கள், புரியாத வார்த்தைகள், இதை மாதிரி தானே இருக்கு. புரிஞ்ச மாதிரி ஒரு ஆழமான கருத்துடைய பாடல்கள், எல்லா உணர்வுகளையும் தூண்டுற மாதிரி பாடல்கள்லாம் இப்போ வர்றதே இல்லை. இதையெல்லாம் நாங்கள் வந்து சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் சொல்ல முடியல. அதனால் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்து இதை இன்னும் கொஞ்சம் 2-3 எபிசோடு ஆக்கி வழங்கியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். சரி, இன்னொரு விஷயம், இது வந்து விஜய் டிவியுடைய அணுகுமுறை, அவங்களுடைய ஹாஸ்பிட்டாலிட்டி பற்றி. நாங்கள்லாம் போகிறோம், கிட்டத்தட்ட ஒரு அந்த ஃப்ளோருக்கு வெளியில் சில சேர்ஸ் இருந்தது. சேர்ஸ் கூட பத்தலை, அங்கே தான் உட்கார வச்சாங்க மரத்து நிழலில். ஆனால் வெயிலேருந்து போனதுனால புழுக்கமாக இருந்தது. அது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குறையாக இருந்தது. இவங்க வந்தவங்க நாமெல்லாம் கெஸ்ட்டு, நம்மளை வந்து நல்லபடியாக அவங்க கவனிக்கணும். நமக்கு ஒன்றும் அவங்க பணம் தர போகிறதில்ல. ஆனால் நம்ம தான் இந்த ப்ரோக்ராமுக்கு ரொம்ப முக்கியம். ஸ்பான்சர்ஸ் நிறைய பணம் கொடுக்குறாங்க அவங்களுக்கு. They are creating more money, but they are not treating us that much well. அதுதான் என்னுடைய எண்ணம். ஸோ நல்ல ஒரு ஏசி ஹால் போட்டு நல்ல சேர்ஸ் போட்டு வந்தவங்களை உட்கார வைக்கலாம். ரெண்டாவது ஸ்நாக்ஸு, அது கொடுக்கும்போது கூப்பிட்டு வாங்க டீ குடிங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்கன்ற சொல்கிறதுக்கு அங்கே நிறைய பேர் இருந்தாங்க அவங்க ஸ்டாஃப்ஸு. ஆனால் யாருமே அந்த மாதிரி ஒரு ட்ரீட் பண்ணலை. அதே மாதிரி தான் டின்னர் சாப்பிடும் போதும் உங்களுக்கு என்ன வேணும், இது இருக்குது அது இருக்குது வச்சுக்கோங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கவனிக்கிறதுக்கு அங்கே ஆட்கள் இருந்தும் மனமில்லை. அந்த மாதிரி அவங்கள வழி நடத்தலை. அதனால் இதெல்லாம் தவிர்த்துட்டு வந்தவங்களை நல்லா கவனிக்கணுன்றது என்னுடைய ஆசை, வேண்டுகோள். ஸோ இதை மட்டும் பண்ணாங்கன்னா ஓகே. மற்றபடி இது ஒரு நல்ல சான்ஸ் தான் நமக்கு. ஸோ நல்லா பேசணும்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்களுடைய ஆசையை ஓரளவுக்கு இதில் தீர்த்துக்கலாம். பார்க்கலாம். இதுக்கு மேலே ஏதாவது ஒரு டாபிக்கு என்னை கூப்பிட்டாங்கன்னா சந்தோஷம்தான், போய் பேசுவேன் நிச்சயமாக. அதை பற்றி உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிப்பேன். ஓகே, நன்றி. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எப்படி இருந்தது என்பதை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் நிச்சயம் அதில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.